ஹாய் குட்டீஸ், நான் தான் ஏஞ்சல். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கதையை சொல்ல போறேன். இல்லை கீழ்ப்படின்னு சரியா? என்னன்னா, ஆதாம் ஏவாள் இயேசு ஒரு கதை இது. இயேசுங்கிற ஒரு ரட்சகர் இந்த உலகத்துல இருந்தார். அவரு பரலோக ரட்சகர். அப்போ அவர் நம்மளுக்காக சிலுவையில் 3 ஆடிகளால ரொம்பவே ரத்தம் சிந்தினாரு. அப்புறம் அவரு நம்மளுக்காக இந்த உலகத்தை படைச்சாரு. ஸ்ட்ரெயிட்டாக சொல்லணும்னா, முதல் நாள் அவர் இந்த உலகத்தை படைச்சார். ரெண்டாவது நாள் அவர் என்னத்தை படைச்சாருன்னா வெளிச்சத்தை படைச்சாரு. மூணாவது நாள் அவர் காற்று படைச்சாரு. நாலாவது நாள் அவர் தண்ணியை படைத்தார். அப்புறம் அஞ்சாவது நாள் அவர் அனிமல்ஸ், இப்போ இந்த மாதிரி உயிரினங்களுக்கெல்லாம் அந்த உயிரினங்களுக்கெல்லாம் உயிர் தந்தார். அப்புறம் ஆறாவது நாள் ஒரு மனுஷனை மண்ணில் செஞ்சார். அவனுக்கு ஆதாம் என்று ஒரு பேரிட்டார். அவருக்கு ஒரு தோழி தேவைன்னு ஏவாங்கிற ஒரு மனுஷியே அப்படியே மண்ணில் செஞ்சார். அவளை மண்ணில் செஞ்ச உடனே ரெண்டு பேரும் உயிரோட வந்துட்டாங்க. ஏழாவது நாள் இயேசு ஓய்விட்டாரு. அப்போ அவர் ஒரு தோட்டத்தை உருவாக்குனாரு. ஏதேங்கிற ஒரு தோட்டம். அந்த தோட்டத்துல நிறைய கனிகளும் பழங்களும் இருக்கும், நிறைய அனிமல்ஸும் இருக்கும். நான் சொன்ன மாதிரியே அதுதான் இருக்கும். அப்போ அவங்க அங்க இருக்கிற கனிகளையும் பழங்களையும் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு வார்னிங் ஏசப்பா சொன்னார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் அதுக்கு கீழ்ப்பிடிச்சாங்க. அப்புறம் ஏவாள் ஒரு மரத்துக்கிட்ட போனோம். அப்போ அந்த மரத்துல இருக்கிற ஒரே ஒரு கனி இருக்கு. அந்த கனி ரொம்ப வெளிச்சமா ரொம்ப பிரகாசமா இருந்துச்சு. அந்த கனியை பார்க்கும்போது நாக்குல எச்சி ஊறும். அப்போ ஆனா அது ஏவாள் சாப்பிடக்கூடாது, அது சாப்பிட்டா இயேசு நம்மளை துரத்தி விட்டாருன்னு யோசிச்சா. அப்போ அந்த சர்ப்பம் அப்படியே வந்துச்சு அப்படின்னு. அப்படியே அந்த சர்ப்பம் வந்ததே வேற என்ன ஆச்சு தெரியுமா குட்டி சொல்றேன். அது சர்ப்பம் சொல்லிச்சு, ஏ ஏவாள், உன்கிட்ட நான் ஒன்று சொல்றேன், இந்த பழத்தை மொத்தம் நீ சாப்பிட்ட இயேசுவை விட நீ உயர்ந்த படிக்கு போயிடுவ, அப்புறம் நீ நல்ல ஜீவனா இருப்ப, உனக்கு எல்லாமே கிடைக்கும், நீ தான் பெரிய ஆளு அந்த மாதிரி சொல்லுவ. அப்போ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அத அவ சாப்பிட்டா. பாடியும் அவ ஆதாமுக்கு தந்தா. அந்த பாடி ரெண்டு பேரும் சாப்பிட்டோன்னே அப்புறம் ரெண்டு பேருமே ஐயோ இயேசு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பெரிய மரம், ஒரு பெரிய மரத்துக்கு பின்னாடி ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இயேசு அவங்களை கண்டுபிடிச்சோன்னே சொல்லுவாங்க, இயேசு அந்த சர்ப்பம் தான் எங்களை சாப்பிட வச்சது, அந்த பழங்களை எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொன்னாங்க. இங்க இயேசு ஒரு கட்டளைக்கே கீழ்ப்படியல.
போங்க, இந்த தோட்டத்தை விட்டு வெளியே போங்கன்னு துரத்தி விட்டாரு. ஸோ குட்டீஸ், நீங்க மட்டும் ஏசப்பா ஒரு பேச்சு கேட்கலனா அப்புறம் உங்களை மாதிரி இந்த இதயத்துல இருந்து துரத்தி விட்டுருவாரு. ஸோ பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, தள்ளி விடக்கூடாது, அன்பா இருக்கணும், சரியா? அன்பா இல்லாம இருந்தா உங்களுக்கு எல்லாமே தப்பு தான் நடக்கும். ஏசுக்கு கீழ்ப்படிஞ்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிரகாசமா இருக்கும். ஓகே, thank you குட்டீஸ். நல்லா கேட்டுக்கோங்க.